வணக்கம். இன்னைக்கு பார்த்தோம்னா சாட்டை துரைமுருகன் அவரை பற்றி நிறையா ஊடகங்களை அப்படி இப்படின்ட்டு போட்டுட்டு இருக்கீங்க. அன்னைக்கு பாண்டியர்கள் பல்லர்கள் தான் பாண்டியர்னு சொல்லி சொன்னோன்னே ஐயோ ஆத்தே காற்றுல பறக்கிறது என்ன, சேடஸ் வைக்கிறது என்ன, விடாமல் வச்சீங்களே. அன்னைக்கு வந்து உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா? இப்போ சாட்டை துரைமுருகன் என்ன சொன்னார்? தேசிய தலைவரை அவதூறா பேசின செந்தில் மலரை கைது பண்ணணும்னு சொன்னார். என்ன செந்தில் மலர்ன்ற சாட்டை துரைமுருகனை துரைமுருகனை வந்து தேவர் சமுதாய தலைவர்னு சொல்லிலாம் அவர்லாம் ஏத்தெல்லாம் இல்லை. அவர் தேவரணத்துக்கு அப்படிலாம் எதுவும் வந்ததும் கிடையாது. நீங்கள் அவரை தேவரணும்னு வச்சு போறீங்க. என்ன நல்லா சொல்லிட்டேன், உங்களோட இதுக்கு வந்து நாங்கள் ஊருகா கிடையாது ராவணே. பொதுவாக அந்த ஊடகங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு தெரில. செந்தில் வந்து பேசுனது வந்து முழுக்க முழுக்க தப்பு. இதே இது செந்திலோட அவங்க அப்பா அம்மா அக்கா தங்கச்சி எல்லாத்தையும் ஒரு கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுனா அவருக்கு எப்படி ஒரு கொலை கொதிக்குமோ அதே மாதிரி ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற தேவமார் மக்கள்ல இருந்து பிள்ளைமார் சமுதாயத்திலேருந்து எல்லா சமுதாயமும் ரொம்ப மன வருத்தம் ஆயிட்டாங்க. ஆமாம், மேடை பப்ளிக்காக மேடை போட்டு பேசுகிற அளவுக்கு அவர் என்ன பெரிய தாதாவா இல்லை கேட்குறேன். எங்களுக்கெல்லாம் பேச தெரியாதா? அந்த மாதிரி ஈன புத்தி எங்களுக்கு கிடையாது. நாங்கள் வந்து ஒரு சரியான கொள்கையில் போயிட்டு இருக்கோம். ஈனத்தனமாக அந்த மேடையை போட்டு பேசணும் வைக்கணும்னு உண்மை இதில் வேற போட்டுட்டு இருக்கீங்க. காவல்துறை அவருக்கு நெருக்கடி நெருக்கடி கொடுக்குதுன்னு. அப்புறம் நெருக்கடி கொடுக்கத்தான் செய்யும். அப்புறம் ஒரு தேசிய தலைவரை பேசுனா நல்லா ஒன்று சொல்லிட்டேன், அவரை வந்து ஒரு தெய்வமாக வணங்கி தென் தமிழகத்திலிருந்து இருக்கிற தமிழ்நாடு இந்தியா முழுக்க அவர் சிலை இருக்குது, கொல்கத்தாவிலேருந்து அனைத்து ஏரியாலையும். அவர் அவர் அப்பேற்பட்ட மனுஷனை ஒரு அவதூறாக பேசுனா கண்டிப்பாக நடவடிக்கை. நேதாஜியை பற்றி நேதாஜியை பற்றி இவருக்கு ஏதாவது வரலாறு தெரியுமா? இவங்க அப்பா அவங்க தாத்தா காலத்துலேருந்து பூரா என்ன வரலாறு ஆசிரியரா? இன்னும் நல்லா தெளிவாக சொல்லிட்டேன். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஒரு எப்படி சொல்ல, அவரால் தான் இராணுவமே உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல. என்ன அந்த வரலாறுலாம் அவர் என்னன்னு என்னமோ தேவமார் சமுதாயத்தில் இராணுவத்தில் யாரும் போல என்ன அவருக்கு நான் ஆதாரமாக ஒரு ஊரவே காட்டுறேன். தேனி மாவட்டத்தில் எவ்வளோ இராணுவத்தில் எவ்வளோ மக்கள் இருக்கோம். தமிழ்நாடு முழுக்கலாம் வேணாம், அவர் நம்ம ஏரியா பக்கம் வந்து பார்த்தாருன்னா தெரியும். ஒரே மாவட்டத்தில் தேவமார் கம்யூனிட்டி தான் ஒரே ஊரில் இராணுவத்தில் அதிகம். அது எங்கள் ஊர் பக்கத்து ஊர் தான், சரியா? அது ரெக்கார்டாக இருக்குது. எதுவுமே தெரியாமல் சும்மா அது ஊடகங்களில் அப்படி இந்த நாலு பேர்த்த கூப்பிட்டு அந்த ஜங்ஷனில் பேசியிருக்காரு. எங்களுக்கெல்லாம் பேச அஞ்சு நிமிஷம் ஆகுமா? ஆனால் அந்த மாதிரி ஈனத்தனமாக நாங்கள் பேச மாட்டோம். இவர் என்னமோ வரலாறு புக்கு எழுதி என்னமோ வெளியிட்டேன்னு வேற சொன்னார். தேன்ற வார்த்தையில் பேசுகிறாரு. ஆ அந்த வார்த்தையெல்லாம் நான் என்ன எதுன்னு சொல்ல விரும்பலை. இன்னும் எனக்கெல்லாம் அதை கேட்டாலே இதாகுது, ரொம்ப ப்ரெஷர் ஆகுது. இப்படிப்பட்ட நபர்கள்லாம் உண்மையில கைது பண்ணி சிறையில் அடைக்கணும். எதுக்கு எடுத்தாலும் தேவமார் கூட மோதணும்னு நினச்சிக்கிட்டு நானும் பார்த்துட்டேன். ஒன்று அவன் சேனலை வளர்க்கணும் தேவமார் சமுதாயத்தை பேசுறியான், இல்லைன்னா எப்பயுமே பேசிக்கிட்டே இருக்கான். அவனுக்கு உறக்கம் வருதா இல்லையா, நம்மளை பேசாட்டி அவனுக்கு உறக்கமே வராது போல. என்ன சொல்றேன்னு தெரியல, காலங்கட்டம் அப்படி ஆகிப்போச்சு. இது நம்ம சமுதாயத்துக்கும் சொல்லிட்டேன். நம்ம சமுதாய தலைவர்களும் வந்து பார்த்தோம்னா சும்மா ஒரு விசேஷ வீட்டுக்கு போகிறோம், ஒரு ஐம்பது நூறு காரோட போகிறோம் வைக்கிறோம் அப்படின்னு நீங்கள் பந்தாவோட போகிறீங்க, அதெல்லாம் நல்லா பரவாயில்ல, மகிழ்ச்சி. அதே மாதிரி அங்கங்கே ஒரு நம்ம இனத்துக்காக கொஞ்சம் குரல் கொடுங்க. இத்தனையோ சமுதாய தலைவர்கள் நிறையா பேர் இருக்கீங்க, ஏகப்பட்ட பேர் இருக்கீங்க, கொஞ்சம் குரல் கொடுத்து முன்னாடி வாங்க. நம்ம இனத்துரோகிலே, நம்ம கம்யூனிட்டிலே ஒரு இனத்துரோகி இருக்காப்புல, அவரு அவரும் இதுக்கு வந்து கொஞ்சம் மாமா வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவரும் கூடிய விரைவில் தேவரையா அருளால, ஆண்டவர் அருளால அவர் அப்படி ஒரு கட்சியே வச்சு நடத்துறாரு. நான் யாரும் சொல்ல விரும்பலை. என்ன நம்மளை அழிக்கிறதே நம்ம சில இனத்துரோகிகள். கூடிய விரைவில் அதுக்கு வந்து கண்டிப்பாக தேவரையா அருளால தேவமார பேசின ஆள் பூராமே வந்து நிறையா பேர் கொச்சையா பேசின பூரா இப்போ தடையமே இல்லாமல் இருக்காங்க பூரா. சரி, நல்லபடியாக நம்ம இனம் வெற்றி அடையும்.